முதல்ல ஜோதி எடுங்க.
சிவ சிவா.
ஜோதி முதல்ல.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே இறங்கிருந்தாரு.
இல்ல இல்ல இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரம் சாமியை இப்பதான் பாத்துருக்காங்க.
இப்ப தானே சக்தி.
ஐயோ நினைக்க பயன் புல்லடிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல.
ஆ
சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல.
ஓஹோ.
அமர்ந்து
ஆ
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது.
ஆ ஆ
இந்த விளக்கு தான் அதுவா அமருது.
ஆ
சுவாமி என்ன அமர்ந்துருச்சு உலக தூண்டி விட நினைச்சு பாத்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
ஏங்க அப்பா அப்பா அதை என்ன இருக்கிறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பாக்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ
சிவ சிவ
ஓம் நம சிவாய. ஐயா, ஐயோ, குழந்தைகளை கொண்டு வந்துருக்கோம் உங்ககிட்ட.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நிவர்த்தி ஆக்குங்க ஐயா.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.